ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஒரு சூப்பரான படம் மூவி ரிவ்யூவோட தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். என்ன படம் அப்படின்னு கேக்குறீங்களா? ஹோம் அப்படிங்கிற மலையாள படம் தான். வாங்க படம் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல் படத்தை பெரிய ஹிட் கொடுத்துட்டு ரெண்டாவது படத்துக்கான கதை எழுத போராடிட்டு இருக்க ஒரு பையன், டெக்னாலஜி கேப்பு ஜென்ரேஷன் கேப்னால தன்னை விட்டு விலகி இருக்க பையன், அந்த பையனோட அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்க்கிற ஒரு அப்பாவியான 60 வயது அப்பா. முதல் படம் ஹிட் கொடுத்தாச்சு. ரெண்டாவது படத்துக்கான கதையை எழுத முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் ப்ரொடியூசர் டார்ச்சர், ஒரு பக்கம் லவரோட டார்ச்சர், ஒரு பக்கம் எக்கனாமிக்கல் சார்ந்த பிரச்சனை. இந்த பிரச்சனை நடுவுல ஹீரோ கதையை எழுதினாரா? அவருக்கு பெரிய ஸ்டார் நடிகரோட கால்ஷீட் கிடைச்சிச்சா? படம் டைரக்ட் பண்ணாரா? இல்ல அப்பாவுக்கு தன்னை விட்டு விலகி இருக்க பையனோட பாசமும் அன்பும் கிடைச்சிச்சா அப்படிங்கிறத ஒரு செம்ம ஒரு ஃபீல் குட் மூவியா டைரக்டர் கொடுத்துருக்காருன்னு தான் சொல்லணும். டைரக்டர் ரோஜின் தாமஸ் அவர் சொல்ல வந்த கதையை அருமையான திரைக்கதை மூலயமா நேர்த்தியா அழகா சொல்லியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா குடும்பமா பார்க்கக்கூடிய இந்த ஒரு படத்தை ஒரு நல்ல ஒரு ஃபீல் குட் மூவியா கொடுத்திருக்காரு. மலையாள சினிமாக்கள் எப்போதுமே கதையை நம்பி மட்டுமே முழுமையா எடுக்கக்கூடிய படம். அவங்க சொல்ல வந்த கதையை கதை கருவுல தெளிவா சொல்லிடுறாங்க. அன்வான்டா வணிக ரீதியா ஹிட் கொடுக்கணும்னு சொல்லி மசாலா ஐட்டம், கமர்ஷியல் ஐட்டம் எதுவுமே அவங்க படத்துல சேர்க்கறதே இல்லை. உதாரணத்துக்கு ஒரு சீன் சொல்லலாம், படத்துல நடந்த சீனே சொல்லலாம். மொத படம் ஹிட் கொடுத்தாச்சு, ரெண்டாவது படத்துக்கான கதையை எழுதிட்டு ஒரு பெரிய ஸ்டார் நடிகரை பார்க்க ஹீரோ போறாரு. அப்ப கூடவே வந்து அவங்க அப்பாவையும் கூட்டிட்டு போயிடுறாரு. அந்த இடத்துல அவங்க அப்பா ஒரு இன்னோசென்டா ஒரு பிஹேவ் பண்றாரு. அந்த டைம்ல அந்த பெரிய ஸ்டார் நடிகரை பார்த்து ஹீரோ கதை சொல்றாரு. பட் அந்த ஸ்டார் நடிகருக்கு ஹீரோ சொன்ன கதை பிடிக்கல, ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. வீட்டுக்கு வந்த ஹீரோ அப்பா மேல கோவப்படுறாரு. நம்ம சொன்ன கதை மேல தப்பு இருக்கு, கதை சரியா இல்ல, அதனால குவாலிட்டியா இல்ல, அதனாலதான் அந்த ஸ்டார் நடிகர் ரிஜெக்ட் பண்ணாருன்னு ஒத்துக்காம அப்பா பண்ண இன்னசென்ட்னாலதான் எனக்கு இந்த சான்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லி கோவத்துல வாய்க்கு வந்தபடி திட்டிட்டு இருக்காரு. அவங்க வீட்டுல நடக்கிற நிகழ்வு அன்எக்ஸ்பெக்டடா அவங்க அப்பாவோட போன்ல இருக்க ஃபேஸ்புக்ல லைவ் ஆயிடுது. அவ்வளவுதான், ஹீரோவோட என்டையர் கேரியருமே க்ளோஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஹீரோ வந்து அவங்க அப்பா கூட பெருசா சண்டை போடுற மாதிரியோ திட்டுற மாதிரியோ, அவங்க அப்பா அப்படியே தேம்பி தேம்பி அழுகுற மாதிரியோ, அப்பா என் பையனோட வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேனே அப்படின்னு அழுகுற மாதிரி கிரிஞ்சித்தனமான எந்த சீனும் இல்ல. இல்ல இந்த அப்பா வந்து சாரிங்க என் பையன் தப்பு பண்ணிட்டான், அவன் நல்ல திறமையான பையன், என் பையனுக்கு சான்ஸ் கொடுங்கன்னு அந்த பெரிய ஸ்டார் நடிகர் காலில் போய் விழுந்து மன்றாடி அழுகல, அந்த மாதிரிலாம் கிரிஞ்சித்தனமான சீன் எதுவுமே இல்லை. வழக்கமா நம்ம வீட்டுல ஒரு அப்பா பையன் இந்த மாதிரி நடந்து போச்சு, அவங்க அப்பா அப்பா போப்பா அப்படின்னு கடந்து போயிடுவோம். அந்த மாதிரி அந்த பையன் ஹீரோங்கிற பையன் கடந்து போயிட்டு இருக்காப்ல. அவங்க அப்பாவும் என்னடா சாரிடா நான் ஏதோ பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லி இன்னசென்டா அவரும் கடந்து போறாரு. ஒரு ஃப்ரேம்க்கு ஃப்ரேம் ஒரு யதார்த்த வாழ்வுல எப்படி படம் இருக்குமோ ஒரு நடக்குமோ அது மாதிரிதான் அவங்க படத்தை கொண்டு போயிருக்காங்க. படத்துல வர அப்பா கேரக்டர் அதை சுத்தி தான் கதை நடந்துகிட்டே இருக்கு. அப்பா கேரக்டர்ல இந்திரன் அப்படிங்கிற ஒரு காமெடி நடிகர், மலையாள காமெடி நடிகர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஒரு குணச்சித்திர கேரக்டர், காமெடி இல்லாம குணச்சித்திர கேரக்டர், நல்லா நடிக்கக்கூடிய ஸ்கோப். உதாரணமா சொல்லணும்னா படத்தோட ஹீரோவே அந்த இந்திரன் கேரக்டர் தான் சொல்லலாம், அந்த அப்பா கேரக்டர் தான். ஒரு பக்கம் ஒரு டெக்னாலஜி கேப், ஜென்ரேஷன் கேப்ல பையன் விலகி இருக்கான். ஒரு அப்பா வந்து பையன் கிட்ட பேச ட்ரை பண்றாரு, ஒவ்வொரு தடவையும் பாசமா நெருங்குறாரு. பையன் அப்பா நான் வேலை இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி உதாசீனப்படுத்திட்டு போயிட்டு இருக்கான். பேசிட்டு கேக்குறேன் கேக்குறேன் சொல்லுங்க அப்படின்னு போனை நோண்டிட்டு இருக்கான். இருந்தாலும் நம்ம பையன் தானே சரி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவாய்ட் பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் கேஷுவலா எடுத்துட்டு போயிட்டு அப்படியே போயிட்டு இருக்கும்போது அவரோட அந்த நடிப்பு மூலயமா அன்றாட வாழ்க்கையில இருக்கிற சராசரி அப்பாக்களை நம்ம முன்னாடி கொண்டு வர்றோம்னு சொல்லுவோம். ஏன்னா நம்ம வீட்லயும் அப்படி நடக்குது. நம்ம அப்பா நம்மள்ட்ட ஏதாவது பேச வருவாங்க, நம்ம ஆபீஸ் வேலையா வேற ஏதாவது வேலையில என்னப்பா சொன்னா சொல்லுப்பா, இல்லப்பா இங்கப்பா இங்கப்பா அப்படின்னு சொல்லி நம்மளும் அவாய்ட் பண்றோம். அவங்களும் சரி பையன் நம்ம பையன் வளர்ந்துட்டான், ஏதோ பிஸியா இருக்கான், ஏன்னா அவங்க தூக்கி வளர்ந்த பசங்க தான் நம்ம. இன்னைக்கு நம்ம பையன் வளர்ந்துட்டான், ஏதோ பெரிய மேனேஜரா இருக்கான், பெரிய கம்பெனில வேலை பார்க்கறான், ஏதோ பிஸியா பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒதுங்கி போயிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நடிப்பு மூலியமா நம்ம வீட்டுல இருக்க அப்பாக்களை கொண்டு வந்திருக்கிறாரு, கண் முன்னாடி நிறுத்தி இருக்காருன்னு தான் சொல்லணும். ஹீரோவா பண்ணிருக்க பையன் அவரும் வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து நல்லபடியான ஒரு நடிப்பை தேர்ந்த நடிப்பை கொடுத்திருக்காரு. அவரோட தம்பியா வரவங்களும் லவ்வரா வரவங்களும் அம்மா கேரக்டர் எல்லாருமே அவங்களுடைய கேரக்டர் வைஸ் நல்லா நடிச்சிருக்காங்க. டேரக்டர் எழுதுன விதமும் சூப்பரா இருக்கு. சுரேஷ் பாபுங்கிற ஒரு நடிகர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைக்காட்டிஸ்டா வந்திருக்காரு. அவர் கொஞ்சம் சீனியர் வந்தாலும் அவருடைய நடிப்புமே நல்லபடியா இருக்குன்னு தான் சொல்லணும். மற்றபடி படத்துல மியூசிக் டைரக்டரா இருக்கட்டும், எடிட்டரா இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபர் இருக்கட்டும், அவங்கவுங்க அவங்களுக்கு கொடுத்த ஒரு கச்சிதமான வேலையை பண்ணியிருக்காங்க. மொத்தத்துல இந்த படம் வந்து ஒரு அருமையான ஃபீல் குட் மூவிங்க. அதாவது நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாருமே தவறுகள் செய்யறோம். நம்ம செய்யற தவறுகளை மத்தவங்களை குத்தம் கண்டுபிடிச்சு சொல்லிட்டே இருப்பாங்க. இது நீ பண்ண தப்பு, இது நீ பண்ண தப்பு, இது நீ பண்ண தப்பு, குத்தம் கண்டுபிடிச்சு சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க மேல உள்ள கோவத்தை, வெளியில உள்ள கோவத்தை நம்ம வீட்டுல இருக்கவங்க மேல காட்டுவோம், அம்மா அப்பா மேல காட்டுவோம். ஏன்னா அவங்க தான் நம்ம திருப்பி திட்ட மாட்டாங்க. சரி நம்ம பையன் தானே திட்டுறானே அப்படின்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. ஆனா ஒண்ணுங்க, படத்துல டேரக்டர் ஒரு முக்கியமான மெசேஜ் சொல்லியிருக்காரு. மத்தவங்க நம்ம செய்யற தவறுகளை குறை கண்டுபிடிச்சு குத்தம் சொல்லிட்டு இருப்பாங்க, அதுதான் அவங்க வேலை. ஆனா நம்ம குடும்பம் மட்டும்தான் நம்ம செய்யற தவறுகளை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும். அந்த தவறை எப்படி திருத்திக்கணும், எப்படி அதை சரி செய்யணுங்கிறத சொல்லியும் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு மெசேஜை இந்த குடும்பம் ஹோம் அப்படிங்கிற படத்துல தெல்ல தெளிவா சொல்லியிருக்காரு. அவர் சொல்ல நினைச்சதை சொல்லிட்டாரு. ரோசின் தாமஸ் டைரக்டருக்கு எங்களுடைய டீம் சார்பா ஒரு வாழ்த்துக்களை தான் தெரிவிச்சுக்கணும். அருமையான ஃபீல் குட் படங்க. இந்த படத்தை சண்டே டைமா ஒரு ஃபேமிலியா உட்காந்து ஒரு என்டர்டைன்மெண்டா பார்க்கலாம். ஓடிடி தளங்கள்ல இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இது போன்ற மூவி ரிவ்யூலுக்கு எங்களுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.